ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அவங்க வாழ்க்கையில எதெல்லாம் பிளஸ்ஸா நடக்க போகுது, எதெல்லாம் மைனஸா நடக்க போகுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைய போகுது?
ஸோ மிருகசிரிஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு வாழ்க்கையில திருமணம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க, வாழ்க்கையே வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு தருணத்துலலாம் இருக்கிறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுல இருந்துலாம் வெளியே வரலாம், இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு மீண்டு வர்றதுக்கான ஒரு ஆண்டா இருக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எனக்கு ஒரு சரியான மன வாழ்க்கை அமையல, குடும்ப வாழ்க்கை அமையல, என் கூட இருக்கிறவங்க அதாவது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கிறவங்க கூட எனக்கு சரியான ஒரு கம்பானியன்ஷிப் கொடுக்கல, ஒரு கொலாபரேஷனே எனக்கு அமையல, இதனால நான் வாழ்க்கையில அடி மேல அடி தான் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு சூழல் அமைய போது, அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஆண்டாக தான் இது அமைய போகுது. அப்போ இவங்களுக்கு நல்ல விதமான கொலாபரேஷன்ஸ் வந்து அமையும். அது எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லையும், அதாவது பொருளாதாரம் சார்ந்து, தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, அவங்களுடைய பர்சனல் லைஃப் சார்ந்து ஒரு நல்ல கொலாபரேஷன் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இந்த நேரத்தில் நான் புதிய தொழில் ஆரம்பிக்க போறேன், புதுசாக ஒன்று செய்ய போறேன் அப்படின்லாம் எடுக்க ஸ்டெப் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது சிறப்பாக இருக்குமா?
ம் ஆமாம், இவங்களுக்கு கொலாபரேஷன் கிடைக்கும். இவங்க அதுக்கான ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த கொலாபரேஷன் கிடைக்கும்.
ஸோ அப்போ இந்த வாட்டி மிதுனத்துல பிறந்தவங்க நிறைய தொழிலதிபர்கள் உருவாகலாம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம் <laughs> தாராளமாக தொழிலதிபர்களும் சரி, வேலை செய்கிற இடத்துல நல்ல அவங்களுக்கான ஒரு கொலீக்ஸும் சரி, ஏன்னா கொலீக்ஸ் அமைஞ்சா கூட நல்ல ப்ராஜெக்ட்ஸ் அடுத்தடுத்து அவங்களால கொடுக்க முடியும். அப்படியான ஒரு கம்பானியன்ஷிப் அமையும்.
இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான என்னெல்லாம் பிளஸ் நடக்க போகுது?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் பார்த்தீங்கன்னாலே யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் வாழ போகிறாங்க, அதுதான் ப்ளஸ். அந்த அளவுக்கு இவங்களுடைய சம்பாத்தியம் இருக்கும்.
ம்
யார்கிட்டயாவது கேட்டு கேட்டு இவங்க வந்து ஒரு செலவு கூட கேட்டுட்டு இருந்த அந்த நிலைமை மாறி இவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்க மற்றவங்களுக்கு செய்யலாம், அந்த மாதிரியான ஒரு விஷயம், பண ரீதியான அந்த ஒரு நிறைவு அவங்களுக்கான ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஓகே, மைனஸ் அப்படின்னு சொன்னா என்ன நல்லா இருக்கும்?
ஸோ மைனஸ்ன்னு சொல்லும் போது பணம் சார்ந்த விஷயங்கள்ல கூட்டு முயற்சி வச்சுக்கிறது நல்லதுக்கு இல்லை. இப்போ வேலை சார்ந்த விஷயங்கள்ல கூட்டு முயற்சி வச்சுக்கிறது அதெல்லாம் ஓகே.
பணம் சார்ந்து பொருள் சார்ந்த விஷயங்கள்ல கூட்டு முயற்சி செய்யறது மைனஸாக அமைஞ்சிரும். அதனால அதை வந்து அவங்களோடே வச்சுக்கிறது நல்லது.
ஸோ கண்டிப்பாக மிதுன ராசியில் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. பண விஷயத்துல குறிப்பாக கூட்டு முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக ஈடுபடுங்க. அதே மாதிரி இந்த முறை மிதுனத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள், புதிய தொடக்கம் வந்துட்டு இருக்க போகுது. குறிப்பாக நீங்க தொழிலதிபராக வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முயற்சி பண்ணி பாருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக கூட இருக்கலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி அமைய போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ஸோ திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்னா, இவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்திருக்கும், மனசுக்குள்ள ஒரு ஆசைகள் இருந்திருக்கும், ஆஹ் மனசோடயே வச்சிருந்திருப்பாங்க. அது வெளியே யாருக்கும் தெரியாது இவங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் இருக்கான்னு. அந்த ஆசைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்க போகுது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து சீக்ரெட்ஸ் ரிவீல் ஆகக்கூடிய ஒரு ஆண்டா இருக்க போகுது. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய மர்மங்கள், யார் யார் அவங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்களை பத்தி, இவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி, அதெல்லாம் ரிவீல் ஆயிடும். ஸோ மறைபொருளாக இருக்கிற விஷயங்கள்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படியான ஒரு ஆண்டா இருக்க போகுது. இதுல நிறைய பேருக்கு வந்து இவங்களுடைய லவ் லைஃப் அமையும், மேரேஜ் லைஃப் அமையும், பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. அண்ட் வெளியிலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும், நல்ல அலைன்ஸ் வருவாங்க, நல்ல பிஸ்னஸ் ஆஃபர் வரும், வேலை ஆஃபர் வரும். இதெல்லாம் இந்த வருடம் அவங்களுக்கு நடக்கும்.
ஸோ லைஃப்பை பற்றி சொன்னீங்க, நிறைய பேருக்கு லைஃப் பார்ட்னர் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஸ்டாரில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
கண் ஆமாம், அதாவது மேரேஜ் நம்ம அது அது கம்ப்ளீஷன்.
ம்
நம்ம மேரேஜ் கம்ப்ளீஷனுக்கு போக வேண்டாம், அதனுடைய இனிஷியேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும், இனிஷியல் ஸ்டார்ட் ஆகும்.
ஒரு அறிமுகமாவது கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், இவங்க தான் நம்ம மேரேஜ் பார்ட்னர், இவங்க தான் நம்ம லவ் பார்ட்னர், இவங்க தான் லைஃப் பார்ட்னர், அந்த ஒரு அறிமுகம் நிச்சயமாக கிடைக்கும்.
ம் கண்டிப்பா. இவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்க போகுது?
இவங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும்னா, இவங்களுடைய இமோஷன்ஸை இவங்க கண்ட்ரோல் பண்ணுறது ப்ளஸ்ஸாக அமையும். ஸோ யார் மேலே அன்பு பாசம் எல்லாம் இருக்குன்னா கூட அதை வந்து ஆக்ஷனில் வெளிப்படுத்தலாம். ஸோ வந்து இதை சொல்லிக்கிட்டோ இல்லை வந்து உணர்வு ரீதியாக அதை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டோ இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும்.
ஓகே, என்னெல்லாம் மைனஸாக இருக்க போகுது மேம்?
ஸோ என்ன மைனஸ்ன்னு பார்க்கும்போது இவங்க அப்பப்போ ஏதாவது சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இந்த மனமாற்றம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை ஒரு காரியம் எடுக்கிறாங்க, அந்த காரியத்தை இப்படி செய்யலாம் பிளான் பண்ணுறாங்க, அந்த பிளானிங்ஸை சடனாக மாற்றுவாங்க, இல்லை இதை இப்படி பண்ணலாமே, அந்த மாதிரி மனமாற்றம், அந்த மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாம் மைனஸாக இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ கண்டிப்பா மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய உறவு வந்து உங்க வாழ்க்கையில அறிமுகமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியாக இருக்க போறீங்க. அப்பப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூட் ஸ்விங்ஸை மட்டும் வந்து கொஞ்சம் அங்கங்க பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இரவன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சூப்பரா வருவீங்க அப்படின்னு மேடம் சொல்லியிருக்காங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. மிதுன ராசியில் பிறந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது மேம்?
ஸோ புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்னா, ஒரு முழுமையை தரக்கூடிய ஆண்டாக இது அமைய போகுது. இதில் நிறைய பேர் வந்து என் வழி தனி வழி, அந்த வழி எந்த வழி அப்படின்றத நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட லைஃப் பர்பஸ் தெரியும், நான் இதை நோக்கி தான் போகணும், இதுதான் என்னுடைய ஃபீல்டு, இதுதான் என்னுடைய ப்ரொஃபஷன், இதுதான் என்னோட லைஃப் இப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. ஸோ வாழ்க்கையில் நடந்த எல்லா விதமான அனுபவ அனுபவங்களும் அதை மைண்டில் எடுத்து, ஸோ இவ்வளோ அனுபவம் நம்மளுக்கு நடந்திருக்கு, அப்போது நம்மளோட லைஃப் இதில் எங்கே இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது அண்ட் ஒரு முழுமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது இதில் நிறைய பேருக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். இவங்களுக்கான ஒரு மென்டர் இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு, இவங்களோட வழிகாட்டுதல் இந்த ஆண்டு கிடைக்கும். நிறைய பேர் அவங்களோட ஸ்பிரிச்சுவல் குருவை இந்த ஆண்டு தேர்ந்தெடுப்பாங்க.
ஸோ அப்போ மிதுனம் ராசியில் பிறந்த இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
தாராளமாக எடுத்துக்கலாம்.
நிறைய கோவில் குளங்களுக்கு போய் வழிபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டா இவங்களுக்கெல்லாம்?
இந்த கோவில் குளம்ன்றதோட ஆன்ம ரீதியாக அவங்களுடைய குரு யார், ஆன்மீக தேடல், அவங்களோட ஆன்மீக தேடலுக்கான ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும்.
இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கான பிளஸ்ஸான விஷயங்கள்னா எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் வந்து எந்த ஒரு இமோஷனல் ரீதியான விஷயங்களும் மாட்டிக்காம, ஓகே அடுத்து என்ன அடுத்து என்ன மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகலாம், இதுவும் கடந்து போவோம், மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகலாம், அப்படி போகிறது ரொம்ப ப்ளஸ்ஸாக அமையும்.
மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த மாதிரியான விஷயங்கள்ல மைனஸ்?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது இவங்க இந்த லக் சார்ந்த விஷயங்கள்லாம் போகாமல் இருக்கிறது நல்லது. எக்ஸாம்பிள் லாட்ரி, அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், lucky colours, lucky lucky numbers, இதை போட்டால் இது இப்படி நடக்கும், அதை போட்டால் அப்படி நடக்கும். அதுவே வந்து எக்ஸ்ட்ரீமாக அவங்க வந்து சில பேர்லாம் இருப்பாங்க. இந்த கலர் அது எதுக்கு போடுறாங்கன்னு தெரியாமல் அந்த கலர் போட்டால் எனக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ம்
ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரீமாக போகும்போது இது அவங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இவங்க அந்த அதிர்ஷ்டம் சார்ந்த சில விஷயங்களை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போனாங்கன்னா அது மைனஸ் ஆகிடும்.
ஸோ மிதுன ராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தேடலுக்கான உங்களுடைய பதில் வந்து கிடைக்க போகுது. உங்களோட ஸ்பிரிச்சுவல் கேட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்க போகுது. உங்களுடைய ப்ளஸ்ஸும் சரி உங்களுடைய மைனஸும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அதை நீங்கள் மைனஸை கூட ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகத்தான் இருக்க போகுது. ஸோ மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்துட்டு தெளிவான துல்லியமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க. தனிப்பட்ட முறையில உங்களுக்கான விஷயங்கள் என்ன நடக்க போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, தனிப்பட்ட முறையில உங்களுக்கான எதிர்காலம் எப்படி அமைய போகுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.